அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி, நான் உங்கள் சரவணன். கடந்த ஆகஸ்ட் பத்தாம் நாள் சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுடைய பத்தாவது நாள் போராட்டம். அந்த போராட்டத்துல நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் கலந்து கொண்டு அது ஒரு பெரிய பொதுக்கூட்டமாகவே மாற்றி தமிழக மக்களுக்கு அது ஒரு பெரிய அளவுல கவனப்படுத்தியிருக்காங்க. முதல்ல அது ஒரு நல்ல விஷயம், அதை வரவேற்கிறோம். அதே நேரத்துல மற்ற கட்சிகளும், இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மற்றவர்களாக இருக்கட்டும், மற்ற கம்யூனிஸ்ட் இயக்கங்களாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், எல்லாருமே அவங்களுடைய பங்களிப்பை, அவர்களுடைய ஆதரவை இந்த போராட்டத்துக்கு கொடுத்திருந்தாங்க. ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் தவெக தலைவர் விஜய் என்கின்ற காரணத்துக்காக இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர்களை பனையூர் இல்லத்திற்கே வரவழைத்து அங்க சந்திச்சிருக்காரு. ஸோ இதை வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம், இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அதே நேரத்துல செய்தியாளர் சந்திப்பின் போது நீலம் ஊடகத்திற்கு சேகர் பாபு அவர்கள் பேசிய அந்த நீல ஊடக பற்றி அந்த பேசிய அந்த பேச்சையும் பார்க்க போறோம். அதே நேரத்துல அண்ணன் ஷபீர் அகமது அவர்கள் அவரு நியூஸ் மினிட், நியூஸ் லாண்ட்ரி செய்தியவே துவைச்சு எடுத்துருவாங்கன்னா பாத்துங்களேன். அப்படிப்பட்ட அந்த செய்தி ஊடகம் எவ்வளவு நேர்மையா புடுங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தியும் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சென்னை மாநகராட்சியினுடைய தூய்மை பணியாளர்களை நீங்க எங்களுடைய அந்த அரசு வேலையிலிருந்து விலகி அந்த தனியார் கம்பெனியில போய் வேலைக்கு சேர்ந்துக்குங்க அப்படின்னு சொன்னதாகட்டும், அதனுடைய அவங்களுடைய சம்பளத்தை குறைச்சி அந்த தனியார் சம கம்பெனி வந்து கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றதாகட்டும், இந்த பிரச்சனைகளையும் சில கோரிக்கைகளையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும்ங்கிற கோரிக்கை உட்பட பல கோரிக்கைகளை முன் வச்சு, ரொம்ப குறைவான கோரிக்கைகள் தான் அதெல்லாம் முன் வச்சு தூய்மை பணியாளர்கள் சென்னையில் இருக்கக்கூடிய சென்னை மாநகராட்சி அலுவலகமான ரிப்பன் மாளிகையினுடைய வாசல்ல பத்து நாளாக போராடிட்டு இருக்காங்க. நான் தினமும் அந்த வழியாக தான் அலுவலகம் போயிட்டு வரேன். ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது பாவம், அவங்களுடைய அந்த தார்பாலின் வச்சு தான் அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில தான் இன்னைக்கு இருக்காங்க. நானும் அப்பப்போ போய் அவங்களோட பேசிட்டு தான் வரேன். ரொம்ப பார்க்கும்போதே ரொம்ப வந்து வருத்தமாக இருக்கு. சென்னை மாநகராட்சி வருடத்துக்கு எட்டாயிரம் கோடி எட்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு பட்ஜெட் போடக்கூடிய ஒரு மாநகராட்சி, ஒரு வளமான மாநகராட்சி, தமிழ்நாட்டிலே அதிக வருமானம் கொண்ட மாநகராட்சி சென்னை மாநகராட்சி. ஆனா அதனால ஒரு ஐயாயிரம் தூய்மை பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, நான் கார்பரேட் கிட்ட இதை கொடுக்குறேன், கார்பரேட் வந்து இதை எல்லாத்தையும் ஒழுங்கா ஒழுங்கா பிடிங்கி நட்டுவோம் அப்படின்னா இது நம்புற மாதிரியா இருக்கு? இது நியாயமா? ஸோ இந்த கேள்விகளெல்லாம் இருக்கு. இதை வந்து ஒரு கோரிக்கையாக முன்வைத்து தூய்மை பணியாளர்கள் அவங்களுடைய போராட்டத்தை முன்னிருக்காங்க. அவங்களுடைய போராட்டம் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதான் நம்முடைய ஆசை. நாம் தமிழர் கட்சி வந்து இதை கவனத்தில் எடுத்துக்கொண்ட உடனே எனக்கு தெரிஞ்சு ஆகஸ்ட் ஏழாம் நாள்லாம் அறிவிச்சிட்டாங்க. ஆகஸ்ட் பத்தாம் தேதிக்கு முன்னாடியுமே நிறைய ஆதரவுகளை வந்து நாம் தமிழர் கட்சி வழங்கியிருக்கு. ஆகஸ்ட் பத்தாம் தேதி வர்றாங்க, பதினொன்றாம் தேதி நேற்றைக்கும் கூட அண்ணன் சீமான் அவர்கள் போனாரு, உணவு கொடுத்துருக்காங்க. இப்படியான விஷயங்களுக்கு மத்தியில நடிகர் விஜய், தவெக தலைவர் விஜய் என்கின்ற காரணத்திற்காகவும் சீமானே போயிட்டாரு நீங்க போகலையா அப்படின்னு நிறைய பேர் வந்து கதறி அவர்கிட்ட ஒப்பாரி வச்சது காரணமாகவும் அவர் பனையூர் அலுவலகத்துக்கு எல்லாத்தையும் கூட்டி வாங்கப்பா அப்படின்னு சொல்லி கூட்டு வந்திருக்காரு. பனையூர் அலுவலகத்துக்கு அவர் வந்து அழைத்து வந்தது யாரு? அந்த போராட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர்ல ஒரு சிலர். நீங்க களத்துக்கு போய் ஏன் பார்க்கணும்னு சொல்றோம்னா, களத்துக்கு போனாதான் அண்ணன் சீமான் அவர்களுடைய கையை பிடிச்சி ஒரு அம்மா வந்து அழுகாங்க, ரொம்ப கலங்கி போய் நாங்கள் என்னப்பா கேட்டுட்டோம், எங்களுடைய வேலையைத்தானே கேட்குறோம், அதை கூட கொடுக்க முடியாதான்றதா அந்த அழுகையெல்லாம் வந்து நீங்கள் களத்துக்கு போனால் தான் பார்க்க முடியும். நீங்கள் உங்கள் பனையூர் அலுவலகத்துக்கு வந்துட்டாங்கன்னா பனையூர் அலுவலகத்தில் அவங்க எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. ஒரு நடிகரை பார்க்க வந்திருக்கோம், எப்படி வந்து திருப்பதிக்கு போனால் கடவுளை பார்த்து எல்லாத்தையும் மறந்துடுவாங்க, அந்த மாதிரி உங்களை பார்த்து எல்லாத்தையும் மக்கள் மறந்துடுவாங்க. அப்போ களத்துக்கு போனாதான் அந்த பிரச்சனைகள் என்னன்றது புரியும். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நானும் நண்பர்களும் ஆகஸ்ட் பத்தாம் தேதி அண்ணன் சீமான் அவர்கள் போயிட்டு வந்த அன்னைக்கு இரவு நானும் நண்பர்களும் உரையாடிக்கிட்டு இருக்கோம். அப்போ நானே சொன்னேன், நீங்க வேணா பாருங்க, விஜய் அவர்கள் இந்த பிரச்சனைக்கும் அந்த போராட்டக்காரர்களை பனையூர் அலுவலகத்துக்கு கூட்டு வந்து தான் பார்ப்பாரே தவிர்த்து அவர் களத்துக்கு போக மாட்டாரு அப்படின்னு நான் சொன்னேன். நான் சொன்னதுக்கான காரணம் ஏதோ அவர் மேல உள்ள வன்மத்திலேயோ அவர் மேல உள்ள வெறுப்புலையோ எல்லாம் கிடையாது. அவர் முன்னாடி அதை மாதிரி பண்ணியிருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஃபெஞ்சல் புயலின் போது அந்த வெள்ள பாதிப்பினால் பாதிக்கப்பட்ட டிபி சத்திரம் மக்களை அவர் பனையூர் அலுவலகத்துக்கு வரவழைத்து தான் பார்த்தார். பனையூர் அலுவலகத்துக்கு வரவழைத்து தான் வெள்ள நிவாரணப் பொருட்களை வழங்கினார். டிபி சத்திரம்ங்கிறது எங்க தான் இருக்கு? சென்னையில கீழ்ப்பாக்கம் ஷெனாய் நகர் அந்த பகுதிகளுக்குள்ளதான் அந்த டிபி சத்திரம்ங்கிற பகுதி அடங்கியிருக்கு. பனையூர்ல இருந்து டிபி சத்திரம் எவ்வளவு எவ்வளவு தூரம் எவ்வளவுங்க தூரம் வந்துற போது? ஏன் அதுக்கு கூட வந்து உங்களால வந்து ஒரு வந்து பார்க்க முடியாது? நீங்க தான் கார் வச்சிருக்கீங்களா, கார்லயே வந்துடலாமே. மற்றவங்கள மாதிரி பஸ்லயோ ட்ரெயின்லயோ மெட்ரோ ட்ரெயின்லயோ அல்லது பைக்லயோ போறதான் கஷ்டம். கார்ல தான் இருக்கீங்க, சொகுசா வந்துடலாமே. அது கூட வந்து உங்களால பார்க்க முடியல. டிபி சத்திரம் மக்கள் உங்கள்ட்ட இருந்து நிவாரண பொருட்களை வாங்கிட்டு போயிட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கையோட சூழ்நிலை நீங்க எப்ப புரிஞ்சுப்பீங்க? அங்க போய் பார்த்தாதான் அவங்க வெள்ள நிவா வெள்ளத்துல என்னென்ன பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிவாரண பொருட்கள் என்னென்ன தேவை, எப்படிலாம் அவங்களுக்கு பயன்படும், அவங்க வீடு எப்படி இருக்கு, அவங்க வாசல் எப்படி இருக்கு, எவ்வளவு தூரம் மழை பெஞ்சா அவங்க வீட்டுக்குள்ள எப்படி தண்ணி வரும், அவங்க வீடு எவ்வளவு மோசமா பாதிக்கப்பட்டிருந்ததெல்லாம் களத்துல போய் பார்த்தாதான் தெரியும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு காமிச்சா கூட நீங்க நேர்ல போய் பாக்குற மாதிரி இருக்காது. நாத்தம் வரும், மூக்க பிடிக்கணும், கால் சத சதான்னு சகதியில அப்படியே வந்து கால் வந்து ஒட்டும், கஷ்டமா இருக்கும். அந்த இடத்துக்குள்ள போகும்போதே தான் ஆப்பிரிக்காவிலேயே சோமாலியால இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஆனா அது நம்முடைய தமிழ்நாட்டுல, தமிழ்நாட்டுடைய தலைநகரமான சென்னையில இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் அப்படிங்கிறத நாமளே அப்பப்ப நினைவுபடுத்திக்கிட்டா தான் தெரியும். இது சென்னை, சென்னை, சென்னைன்னு. இது சிங்கார சென்னை எல்லாம் கிடையாது, சொல்லிக்க வேண்டியதான். அப்போ இவ்வளவு மோசமாக வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களை பனையூர் அலுவலகத்துக்கு கூட்டிட்டு வந்தவர் தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் தானே அப்படின்ற ஒரு மேட்டுக்குடி புத்தியில, ஒரு பண்ணையார் மனநிலையில, ஒரு மேட்டிமைத்தனத்துல எல்லாரையும் பனையூர் அலுவலகத்துக்கு கூப்பிடுங்க அப்படின்னு கூப்பிட்டு வந்து பாக்குறீங்க. நான் தெரியாம ஏங்க, நீங்க உண்மையாகவே போட்டோ ஷூட் நடத்தக்கூடிய கட்சி தான் நடத்திட்டு இருக்கீங்கன்னு பலரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இது வரைக்கும் பேசினே கிடையாது. ஆனா நேத்து அந்த இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுச்சு. நீங்க போட்டோ ஷூட் நடத்துறதுக்கு அவங்களை கூப்பிடலன்னா எதுக்கு அந்த ஸ்டுடியோ லைட்ஸ் எல்லாம், எதுக்கு அந்த ஸ்டுடியோ லைட்ஸ் எல்லாம்? முழுக்க முழுக்க பண்ணையார் மனநிலையில தான் இருக்கு. ஒரு ஊர்ல ஒரு பண்ணையார் இருக்காருன்னா உழைச்சவன் சம்பளத்தை வந்து அவர் தேடி போயெல்லாம் கொடுக்க மாட்டார். அவரை போய் தேடி போய் பார்த்து வாங்கணும். இந்த பண்ணையார் என்ன பண்ணுவாருன்னா உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்துருப்பார். மற்றவங்கெல்லாம் வந்து அவரை போய் தேடி போய் அவர்கிட்ட என்ன பிரச்சனைன்னு சொல்லி அவர்கிட்ட தீர்வை கேட்டு வருவாங்க. பண்ணையார் அங்கதான் இருப்பார். பண்ணையார் மற்றவங்களுடைய பிரச்சனைகளுக்கு அவர் போய் நிற்கவே மாட்டார். என்ன பிரச்சனையா இருந்தாலும் அவர்கிட்ட போய் மற்றவங்க காலில் விழுந்து சொல்லணும். அந்த மாதிரியான ஒரு அப்பட்டமான பண்ணையார் மனனுடைய வெளிப்பாடு தான் நடிகர் விஜயனுடைய இந்த வெளிப்பாடு. சில நேரத்துல ஊர்லயே கூட சொல்லுவாங்க, உன் மேட்டுக்குடி புத்தியெல்லாம் காட்டாதப்பா அப்படின்னு. அந்த மாதிரியான மேட்டுக்குடி புத்தியெல்லாம் விஜய் இங்க காட்டக்கூடாது அப்படிங்கிறது தான் அரசியல்ல அவருடைய பால பாடமாக அவர் கற்க வேண்டியது. நீலம் அப்படிங்கிற ஒரு ஊடகம், அது வந்து ஒரு சமூக ஊடகமா ஊடகமாக சமூகத்துல யாரும் முன்னிலைப்படுத்த கவனப்படுத்த தயங்குகின்ற பட்டியல் சமூக பிரச்சனைகளை முன்வைத்து இயங்கக்கூடிய அந்த நீலம்ங்கிற ஊடகம் இதை நீண்ட காலமா காட்சிப்படுத்தி வராங்க. பட்டியல் சமூக மக்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் அவர்கள் மீதான அந்த மனித உரிமைகள் மீறப்பட்டாலும் அதை வந்து காட்சிப்படுத்தக்கூடிய ஊடகம் நீலம். அந்த நீலம் ஊடகம் செய்தியாளர் சந்திப்பின் போது ஒரு கேள்வி எழுப்புறாங்க அமைச்சர் சேகர்பாபு அவர்களிடம். மாண்புமிகு அமைச்சர், மரியாதை மிகு அமைச்சர் அவர்கிட்ட கேட்கும்போது, நான் ஊடகத்தை தான் சந்திக்க வந்திருக்கேன், உங்களை சந்திக்க வர்றேன், ஏன் நீலம் ஊடகமா இருக்கக்கூடாதா? ஏன் நீலம் ஊடகமா இருக்கக்கூடாதா? உங்களை கேள்வி கேட்கறதுக்கு ஊடகம் தான் தகுதியானதுன்னா நீலம் ஒரு ஊடகம் தானே. அவங்க மக்களுடைய பிரச்சனைகளை தானே கவனப்படுத்துறாங்க. ஊடகத்துடைய வேலையை மக்களுடைய பிரச்சனைகளை கவனப்படுத்துறதாங்க. அது கூட உங்களுக்கு தெரியாதா? அமைச்சர் சேகர் பாபு ரவுடி சேகர் பாபுன்னு பலர் பேசுற அளவுக்கு, பலரும் விமர்சிக்கிற அளவுக்கு, கண்டிக்கிற அளவுக்கு அந்த ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு அவரை வந்து அவருடைய அந்த இமேஜை டேமேஜ் பண்ணிருச்சு, மாற்றிடுச்சு. இப்போ இந்த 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 பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து அண்ணன் ஷபீர் அகமது அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறார். அவர் நியூஸ் மினிட்டினுடைய எடிட்டர், நியூஸ் மினிட் தமிழினுடைய எடிட்டர். இந்த நியூஸ் லாண்ட்ரியினுடைய ஊடகங்கள் தான் the News Minute and the News Minute Tamil அப்படிங்கிற ஊடகங்கள். எனக்கு இந்த நியூஸ் லாண்ட்ரி மேல பெரிய மரியாதை இருக்கு. ஏன் மரியாதை தெரியுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய சங்கி ஊடகங்கள், கோமாளித்தனமான ஊடகங்கள், அவங்களுடைய ஊடகங்களை சொல்லக்கூடிய பொய்களை, அந்த பொய்களை, அந்த பொய் அழுக்குகளை சலவை செய்யக்கூடிய வேலை தான் இந்த நியூஸ் லாண்ட்ரி ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட நியூஸ் லாண்ட்ரியினுடைய ஊடகமான நியூஸ் மினிட்டும் நியூஸ் மினிட் தமிழும் ஆகஸ்ட் பத்தாம் தேதி நாம் தமிழர் கட்சி நடத்திய அந்த பொதுக்கூட்டத்தை, அந்த போராட்டத்தை ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி போனதை ஏன் போடலை? ஷபீர் அகமது அவர்கள் ஏன் போடலை? அண்ணன் ஷபீர் அகமது அவர்கள் மேலேயும் எனக்கு பெரிய மத மரியாதை இருக்கு. அவர் ஒரு திராவிட கருத்தியலாளராக இருந்தாலும் திராவிட கருத்தியல் கொண்ட திமுக செய்யக்கூடிய கேடுகளை, மக்கள் விரோத பிரச்சனைகளை அவர் கவனப்படுத்துறார். அதனால அவர் மேல எனக்கு எப்போதும் மரியாதை உண்டு. என்ன திராவிட கருத்தியல் பேசினாலும் அவர் மக்களுடைய பிரச்சனைகளை கவனப்படுத்துறாரு, மக்களுடைய பிரச்சனைகளை ஊடகங்களை காட்டுறாருங்க. எந்த ஊடகவியலாளர் மாதிரியும் எந்த அண்டா மாதிரி எந்த சொம்பு மாதிரியும் அவர் எதையும் ஒழிச்சு மறைக்கலைங்க அப்படின்ற ஒரு நேர்மை அவர்கிட்ட எனக்கு இப்பவும் பிடிச்சதுதான். ஆனா அவரு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வரைக்கும் அந்த போராட்டத்தை வந்து எல்லா விஷயத்தையும் காட்டுறாரு. ஆகஸ்ட் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை போல லீவ் எடுத்துட்டாரு. அவர் லீவ் எடுக்கலாங்க. நியூஸ் மினிட்ல உள்ள எல்லாருமே லீவ் எடுத்துட்டீங்களா? ஏன் நியூஸ் மினிட்ல சென்னையில ஒரே ஒருத்தர் மட்டும் தான் இருக்காரா? ஷபீர் அகமது மட்டும் தான் இருக்காரா?
நீலம் ஊடகத்தை சேகர்பாபு அவர்கள் புறக்கணித்து பேசியதற்கு அண்ணன் ஷபீர் அகமது அவர்கள் கண்டனம் தெரிவிக்கிறார். இது ஒரு ஊடக நெறியாளர் இல்லைன்னு பேசுறாரு. ஆனால் அண்ணன் ஷபீர் அகமது அவர்களை கேள்வி கேட்பது யார்? நீங்க ஏன் திரு சீமான் அவர்கள் போனதையோ பேசினதையோ அவருடைய அந்த போராட்டத்தையோ அந்த மக்கள் குறை கேட்டறிஞ்ச ஏன் நீங்க காட்சிப்படுத்தலை, ஏன் நீங்க கவனப்படுத்தலை? ஒரு ஊடகம் செய்தி வெளியிடுறதுனாங்க அறம். களத்துல இருக்கக்கூடிய செய்தி, களத்துல இருக்கக்கூடிய செய்தியை ஊடகமா வெளியிடு, ஊடகமா நீங்க வெளியிடுங்க, அதுதானே உங்களுடைய ஊடக அறம். அந்த அடிப்படை ஊடக அறத்தையே தகர்த்து குப்பையில தூக்கி போட்டுட்டு நாம் தமிழர் கட்சி மேலும் அண்ணன் சீமான் அவர்கள் மேலும் ஒரு ஊடக தீண்டாமையை கட்டமைக்கிறார் ஷபீர் அகமது அவர்கள். ஷபீர் அகமது அவர்கள் இதை செய்யலாம். சரி, அவருடைய திராவிட கருத்தியல் இந்த மாதிரி சில தீண்டாமையை செய்ய சொல்லி அவரை வந்து வற்புறுத்திடும். திராவிட கருத்தியல் மண்டையில இருந்தாலே அப்படித்தான். ஆனால் தி நியூஸ் மினிட் அப்படிங்கிற ஒரு ஊடகம் நேர்மையான ஊடகம் நான் நினைச்சிட்டு இருக்கேன். கம்ப்ளீட் ஆட் ஃப்ரீ பிளாட்ஃபார்ம்னு அண்ணன் ஷபீர் அகமது அவர்கள் ஒவ்வொரு காணொலியுடைய தொடக்கத்திலையும் சொல்லுவார். அப்படி சொல்ற நீங்க எவ்வளவு நேர்மையா நடந்துக்கணும். மக்கள்கிட்ட காசு வாங்குறீங்கல்ல, மக்கள்கிட்ட காசு வாங்கி தானே அந்த ஊடகம் நடக்குது, நேர்மையா நடத்தணுமா இல்லையா? அப்போ முழுக்க முழுக்க ஒரு பச்சையான ஊடக படுகொலையை, ஊடக தீண்டாமையை நாம் தமிழர் கட்சி மீதும் அண்ணன் சீமான் அவர்கள் மேலையும் செஞ்சுட்டு பனையூர் அலுவலகத்துக்கு விஜய் போக விஜய் வந்து பாக்குறதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டுருக்காருன்னு உடனே இன்னும் சற்று நேரத்தில் விஜய் அவர்கள் இந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்ட ஒருங்கிணைப்பாளர்களை சந்திக்கிறார் அப்படின்னு உடனே செய்தி போறார் ஷபீர் அகமது. ஏன்னா அதுக்கு முந்தின நாள் எங்கன்னா போனீங்க? இவர் ஊடகவியலாளர் கிடையவே கிடையாது. ஷபீர் அகமது அவர்கள் மக்களின் குரலாக ஒலித்து கொண்டு இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு கட்சி வந்தா அந்த கட்சியை காமிக்கவே மாட்டார், காட்சிப்படுத்தவே மாட்டார். ஒரு அப்பட்டமான ஊடக நெறியை படுகொலை செய்கின்ற நபர் தான் இந்த ஷபீர் அகமது. நியூஸ் மினிட் எப்படி இதை அனுமதிக்குது? நியூஸ் லாண்டரி எப்படி இதை அனுமதிக்குது? செய்திகளை சலவை செய்ய நியூஸ் லாண்டரிக்கு என்ன துப்பு இருக்கு? நியூஸ் மினிட்டுக்கு என்ன துப்பு இருக்கு? நீங்களாம் பேசலாமா பொய் பொய் செய்திகளை பற்றி? ஒரு நடந்த செய்திகளை மறைப்பது தான் உங்களுடைய வேலையா? நடந்த செய்தி தானங்க, போட வேண்டியது தானே. கேவலமா இந்த நியூஸ் மினிட்டும் நியூஸ் லாண்டரியும் தி நியூஸ் மினிட் தமிழும் அண்ணன் ஷபீர் அகமது அவர்களும் செய்யறாங்க. இதை விட கேவலமா இன்னொன்று இருக்கு, அது என்னன்னு சொல்லட்டுமா? நீலம் ஊடகம் பத்து நாட்கள்ல ஒன்பதாம் தேதி வரைக்கும் இதை கவர் பண்றாங்க. பத்தாம் தேதி கூட அந்த பாரதிங்கிற அந்த போராட்ட ஒருங்கிணைப்பாளருடைய அந்த நேர்காணல கூட, அந்த செய்தியாளர் சந்திப்பு கூட ஒரு காணொலியா போடுறாங்க. இப்படி போட்டவங்க பத்தாம் தேதி அண்ணன் சீமான் அவர்கள் களத்துக்கு போனதை காமிக்கல, நடந்த பொதுக்கூட்டத்தை காமிக்கல. ஏன்? அவங்க தூய்மை பணியாளர்களுக்காக தானே அந்த பொதுக்கூட்டத்தை போட்டாங்க. நீ வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்கூட்டத்தை காமிக்கணும்னு சொல்லல, தூய்மை பணியாளர்களுக்காக நாம் தமிழர் கட்சி கொடுத்த ஆதரவை நாம் தமிழர் கட்சி கொடுத்த பொதுக்கூட்டத்தை காமிச்சிருக்கலாமே. அப்போ தீண்டாமைங்கிற வார்த்தையே பிடிக்காத, தீண்டாமை பாராமை சேர்க்காமைங்கிற எதுவுமே பிடிக்காத நீலம் பண்பாட்டு மையம், நீலம் ஊடகம் நாம் தமிழர் கட்சி மேல தீண்டாமையை கடைபிடிக்குது. நீங்கெல்லாம் ஊடகவியலாளர்களாடா? உங்களுடைய ஊடக தீண்டாமையெல்லாம் எங்கடா போய் கழுவ போறீங்க? டேய், தீண்டாமையை கூடாதுன்னு சொல்ற நீங்க முதல்ல இந்த நீங்க பின்பற்றக்கூடிய இந்த ஊடக தீண்டாமையை எப்படா வந்து நிறுத்த போறீங்க? ஸோ இதெல்லாமே வந்து என்னுடைய மன வெதும்பல். பட்டியல் சமூக மக்களுடைய உரிமைகளை நீண்ட காலமாக காட்டாத ஊடகங்கள் எவ்வளவு சாதிய தீண்டாமையை அந்த மக்கள் மீது கடைபிடித்தார்களோ அதற்கு நிகரான ஒரு தீண்டாமையை இந்த நீலம், இந்த நியூஸ் மினிட், இந்த news minute Tamil, newslaundry, அண்ணன் ஷபீர் அகமது இவங்க எல்லாருமே நாம் தமிழர் கட்சி மேல காட்டிட்டு இருக்காங்க. ஒரு கட்சி தீண்டத்தகாத கட்சியாக மாற்றுவதும் காட்டுவதும் சரியா? புறக்கணிப்பதும் சரியா? நீங்களாம் முதல்ல திருந்துங்கடா, அப்புறம் மத்தவனையும் ஊரையும் திருத்துறதுக்கு நீங்க வரலாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி. நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.